அத்தை, இன்னைக்கு என்ன சமையல் செய்யறது? ஏன் காலையில பிள்ளைக்கு எதுவும் கட்டி கொடுக்கல? அத்தை, இன்னைக்கு ரொம்ப மழையா இருக்குது, வெளியிலே போக முடியல. அதனால அவ ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டா. அது மட்டும் இல்ல, உங்க பையனும் வீட்டில் தான் இருக்காரு. அப்படியா? காலையில இருந்து நான் பார்க்கவே இல்லையே. அவன் வேலைக்கு போயிட்டான், குழந்தை ஸ்கூலுக்கு போய்கிட்டுலாம் நினச்சினுக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் அவளுக்கு ஏதோ வாங்கணும்னு சொல்லிட்டு டவுன் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க அத்தை. அப்படியா? சரி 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 தே, நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செஞ்சு வச்சிடுறேன். அடியே, நீ ஒன்றும் செய்ய தேவையில்ல, நீ முதல்ல பொட்டி படுக்கலாம் கத்தின கிளம்பு என் கூட. எத்த எங்க கூப்பிடுறீங்க நீங்க? நிறைய இப்படி கேட்குறேன், மரியாதை இங்கேருந்து எல்லாத்தையும் காலி பண்ண அரண்மனைக்கு வந்து சேருங்க. இனிமே நீங்க என் கூட தான் இருக்கணும். எத்தே, நீங்க இங்க எத்தனை நாள் வேணாலும் இருங்க எங்க கூட, ஆனா எங்களெல்லாம் அங்க வர சொல்லாதீங்க, எங்களாலாம் வர முடியாது. அடியே, என்ன குளிர் விட்டு போச்சா? என்கிட்டே கோவமா எடுத்து பேசுற? ஐயோ அத்தே, எதுத்தெல்லாம் பேசலத்தே, அங்க வேணாத்தே, நாங்க இங்கேயே இருந்துக்கிறோம். இங்கே பாரு, நான் சொல்றத நீ கேட்கணும், நீ சொல்றத நான் கேட்க முடியாது. எல்லாத்தையும் பேக்கிங் பண்ண கிளம்பு போகலாம். எத்தே போடியே,
அம்மா எங்க போகணும்னு சொல்லின்னு இருக்கீங்க?
வாடா வா, போயிட்டு வண்டியா கடைக்கலாம்?
ஆ போயிட்டு வந்துட்டேம்மா.
ஆமா, கையில எத்தையும் காணா போயிட்டு வந்துட்டேன்ற.
வண்டியிலே வச்சுட்டு வந்துட்டேம்மா, மழை பெய்யுதுல அதனாலதான். அதெல்லாம் இருக்கட்டும், எங்க கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
வேற எங்க, அரண்மனைக்கு தான். இனிமே நீங்க தனியாலாம் இருக்க வேணாம், எல்லாரும் ஒன்னாவே இருக்கலாம் முதல்ல மாதிரி. ஏ ஜாலி ஜாலி, அரண்மனைக்கா பாட்டி போலாம் சீக்கிரமா. ஏ மீனா, சொன்னா உனக்கு புரியாதா? எதுக்கு போனோம் போனோம் குதிக்கிற? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நம்ம இங்கே தான் இருப்போம். அடியே என்ன அடியே?
அம்மா
உனக்கு என்னடா என்ன?
அம்மா இங்க பாருங்க, நீங்க போறது இருந்தா போய் தங்கிக்கோங்க, எங்களெல்லாம் கூப்பிடுற வேலை வச்சுக்காதீங்க.
ஏன்டா இப்படி பேசுற மூஞ்ச லட்சம் மாதிரியே?
பின்ன என்னம்மா, இது என்னோட வீடு, இந்த ஊர்ல நம்மளுக்கு ஒரு வீடு இருக்கணும்னு வாங்குனீங்க, அதனால இந்த வீடு எனக்கு சொந்தம், நான் இங்க இருக்கேன். அது அவங்களோட வீடுமா, அங்க வந்து தங்கு தங்குன்னு சொன்னா நான் எப்படிம்மா வந்து தங்குறது?
டேய், அந்த வீட்ல நம்மளுக்கும் உரிமை இருக்கே, அது முதல்ல தெரிஞ்சுக்கோ.
உரிமை இருக்குதாம்மா, இல்லைன்னு சொல்லல, அதுக்காக ஓவரா போய் பூசிக்க கூடாது. நம்ம எப்பவுமே தூரம் இருந்தாதான் நம்மளுக்கு மதிப்பு, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்க அங்க இருக்கிறது வேற, நாங்களாம் அங்க இருக்கிறது வேற. நாங்க எப்பவோ ஒரு முறை வந்து போறோம், அது போதும் எங்களுக்கு.
அப்பா அப்பா அங்க போலாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
மீனா போய் படி போ, நாங்க பேசிட்டு இருக்கோம்ல, உள்ள போ.
ம் சரிப்பா. என்னடா நீயும் அவள மாதிரி பேசின்னு இருக்க?
அம்மா எல்லா விஷயத்துலயும் நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். இன்னைக்கு நானே அவளுக்கு சப்போர்ட் பண்றேன்னா அதுல ஏதோ நல்லது இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. வேணாமா, நம்மளோட இடத்துல நம்ம இருப்போம், அப்பதான் நம்மளுக்கு மரியாதை. அது மட்டும் இல்லாம அங்க விக்னேஷ் இறந்ததுமே நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த வீட்டை விட்டு வெளியில வந்துடணும்னு. குழந்தை குட்டியெல்லாம் வச்சிருக்கோமா, நம்ம எதுக்கு போய் அங்க கஷ்டப்படணும் சொல்லுங்க? புரிஞ்சுக்கோங்கம்மா, அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு என்னவோ மனசு இல்லை, ப்ளீஸ்மா.
சரி சரி, நீ இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும்னு தெரியும். சரி நீங்களா இங்கே இருங்க, நான் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அரண்மனையில். நான் போய் முடிஞ்சா அங்கே நைட்டு தங்கிடுவேன், இல்லைன்னா வந்துடுறேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. நான் வேணா கூட்டிட்டு போய் விடவா?
இல்லை இல்லை, நானே மாமா கூட போயிடுறேன்.
சரிம்மா இருங்க, நான் பைக்லேயே பொருள் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன், போய் எடுத்துன்னு வரேன். ஏ கோகிலா, ஒரு காஃபி மட்டும் போடுடி, தலை வலிக்குது.
ஆ ஆ கிழவி என்னென்ன வேலை பார்த்து விடுது, திருப்பி அங்கே போய் யார் பேய்கிட்டலாம் அடி வாங்குறது? அடியே என்ன இங்க நீ ஏன் மூஞ்ச பார்த்துங்கிற? போ, காப்பி கேட்டான்ல போய் போடு, எனக்கும் சேர்த்து போடு போ. அதானே என்னடா இன்னும் கேட்கலையே நினைச்சேன். என்னதே போட்டு வரேன்னு சொன்னாத்தே. வர வர பயம் எல்லாம் போச்சு உடம்புல. ஹாய் குட்டி, எப்படி இருக்கீங்க? இப்போ உடம்புல எப்படி இருக்கு உங்களுக்கு? எனக்கு நல்லாயிடுச்சு. வாவ் சூப்பர், நல்லா ஆயிடுச்சா உங்களுக்கு? ஓகே, நான் எப்போ வீட்டுக்கு போறது? எனக்கு இங்க இருக்க ரொம்ப போர் அடிக்குது, சீக்கிரமா வீட்டுக்கு விடுங்களேன் ப்ளீஸ். செல்ல குட்டிக்கு இங்க இருக்க போர் அடிக்குதா? சரி ஓகே, இன்னைக்கே வீட்டுக்கு போறீங்களா? ஆ ஜாலி ஜாலி, நான் இன்னைக்கே வீட்டுக்கு போறேன், ஜாலி. <laughs> ரொம்ப கியூட்டா இருக்கான். டாக்டர், இவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஜஸ்ட் ஃபீவரும் கோல்டும் இருந்திருக்கு, அதுக்கு போய் நீங்கள் இவ்வளோ பயந்துட்டீங்க. ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்க குழந்தை மேலே. டாக்டர், எங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினேழு வருஷம் கழிச்சு பிறந்திருக்கான், அதனால தான் நாங்கள் அவன் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கோம். ஓ அப்படிங்களா, சரி சரி, அப்போ நீங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். குழந்தை ரொம்ப நார்மலாக இருக்கான். இன்னைக்கு ஈவினிங்கே நீங்கள் டிஸ்சார்ஜ் எல்லாம் முடிச்சுட்டு கூட்டிகிட்டு போகலாம். ரொம்ப thanks doctor. இருங்க, எங்கள் அப்பா வெளியில் வெயிட் பண்ணுறாரு, நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். சரி ஓகே. செல்லக்குட்டி, உங்கள் பேர் என்ன? என் பேரு Vaibhav. Oh super, nice name. நீங்கள் என்ன படிச்சிட்டு இருக்கீங்க? நானே தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அப்படியா, நல்லா படிப்பீங்களா? நான் தான் என் கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு ரேங்க்கு, தெரியுமா உங்களுக்கு? ஓ ஃபஸ்ட்டு ரேங்க்லாம் எடுத்திருக்கீங்களா? அப்போ பெருசாகி என்னவா ஆக போறீங்க? உங்களை மாதிரி ஒரு நல்ல டாக்டர் ஆவேன். வாவ் சூப்பர்ப்பா, சூப்பர் எய்ம். அதுக்காக நல்லா படிக்கணும், ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கணும், சரியா? ஆ சரி சரி குட்டி, இன்னைக்கே நீங்கள் வீட்டுக்கு போகலாம். இங்கே பாருங்க, வீட்டுக்கு போய் ஒழுங்காக சமத்தா சாப்பாடெல்லாம் சாப்பிடணும், வெளியிலலாம் போய் விளையாடக்கூடாது. நான் கொடுக்குற டானிக்கெல்லாம் ரெகுலராக குடிக்கணும், ஓகேவா? ஆ சரி. சிஸ்டர், இவங்க அம்மா கிட்ட டிஸ்சார்ஜ் ஃபார்மில் கையெழுத்து வாங்கிக்கோங்க. ஆ ஓகே டாக்டர். அக்கா சொல்லுங்க குட்டி, என்ன வேணும்? நான் உங்களை பார்த்துருக்கேன். என்ன பார்த்துருக்கீங்களா? என்ன எங்க பார்த்துருக்கீங்க? எங்க அப்பாவோட லேப்டாப்ல உங்களோட போட்டோவை பார்த்துருக்கேன்.
என்ன தங்கம் சொல்கிறீங்க? உங்கள் அப்பாவோட லேப்டாப்பில் என்னோட ஃபோட்டோவா? ஆமாங்க்கா, ஆனால் அதில் நீங்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. மூக்குத்தியெல்லாம் போட்டுட்டு வேற மாதிரி நல்லா அழகாக இருந்தீங்க. அப்படிங்களா தங்கம்? நான் இல்லை தங்கம், அது வேற யாராவது இருப்பாங்க. இல்லை, நீங்கள் தான், உங்களை மாதிரியே தான் இருந்தது. அப்படிங்களா? சரி, ஓகே சார். என் நானாவே இருக்கட்டுமே, டெய்லியும் என்ன நீங்கள் லேப்டாப்லேயே பார்த்துக்கோங்க. ஓகேக்கா. மேடம், நாங்கள் இன்னைக்கு ஈவினிங் கிளம்பிடலாமா? ஆமாங்க, இன்னைக்கு ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் ஆகிடலாம். அதுக்கு முன்னாடி சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பில்லு பே பண்ணிவிட்டு நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம். ரொம்ப thanks madam, என்னோட பையனுக்கு எதுவும் ஆகாமல் காப்பாற்றிட்டீங்க, ரொம்ப நன்றி. இது என்னோட கடமைங்க, என் கடமையை தான் நான் பண்ணேன். உங்களோட கடமை என்ன தெரியுமா? குழந்தைய பத்திரமா நல்லபடியாக பார்த்துக்கங்க, அதுதான் பேரண்ட்ஸ் ஆகிய உங்களோட கடமை. அதெல்லாம் நாங்கள் பத்திரமா தான் மேடம் பார்த்துட்ருப்போம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழையில் நனைஞ்சிட்டான், அதனால் சடனாக ஃபீவர் வந்துருச்சு. ரொம்ப பயந்துட்டோம் ஃபீவர் வந்ததும், அதனால தான் சடனாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துட்டோம். இருக்கட்டும், இனிமேல் ஃபீவர்லாம் வந்தால் பயப்படாதீங்க. நான் சில டானிக்கெல்லாம் எழுதி கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு அதை போட்டு பாருங்கள். அந்த டானிக் குடித்ததுக்கப்புறமும் ஃபீவர் நிற்கலைன்னா அப்புறமா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வாங்க. Okay madam. நான் ஏன் சொல்கிறேன்னா, எடுத்ததும் குழந்தைங்களுக்கு ஃபீவர் வந்துட்டால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரக்கூடாது. அப்புறம் அவங்களோட உடம்பு அதுக்கே பழகிடும். ஃபீவர் வந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு தோணும். முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட உணவில் நல்ல காய்கறிகளாக நல்ல கீரைகளாக சேர்த்து சாப்பிடுங்க. அது கூட கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு நோய் வர்றது எழுபது பர்சன்டேஜ் கம்மியாகும். சரிங்க மேடம். ஓகே, நல்லபடியாக பார்த்துக்கங்க. செல்லக்குட்டி, நான் வரட்டுமா? பாய். பாய்க்கா. அங்கிள், என்ன அர்ஜென்ட்டாக வர சொல்லியிருந்தீங்க?
நிலா, நீ கேட்டதை நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதான் வர சொன்னேன்.
என்ன அங்கிள்?
இந்த ஃபைல் எடுத்துக்கோமா.
ஆமாம் அங்கிள், இந்த ஃபைலில் என்ன இருக்கு?
இதுல எல்லாம் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இருக்குமா, உனக்கு யூஸ் ஆகும். எல்லாமே நீ கேட்டதுதான்.
நான் என்ன கேட்டேன்? ஆ, சித்தப்பாவோட டீட்டெயில்ஸ்.
ம் ஆமாம்மா, உங்க சித்தப்பாவை பத்தின மொத்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸும் இதுல இருக்கு. அவரோட பிளட் குரூப் முதற்கொண்டு இதுல இருக்கு. அது மட்டும் இல்ல, அவரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் இதுல இருக்கு.
ரொம்ப thanks uncle, நீங்கள் இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
இதுல என்னடா இருக்கு, நீயும் என் பொண்ணு மாதிரி தான். நீ ஏதோ அர்ஜென்ட்டா கேட்ட, அதனால நானும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்ல, இதுல பல உயிர் சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொன்னல, அதனாலதான் நான் இவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுத்தேன்.
உண்மையாக தான் அங்கிள் சொல்கிறேன், இதில் நிறைய உயிர் காப்பாற்றப்படும். இந்த விஷயம் மட்டும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா அதுவே போதும். நிறைய பேர் உயிரை நானும் காப்பாற்றுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்களும் பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க எனக்கு. ரொம்ப thanks uncle.
இருக்கட்டும் நிலா.
அங்கிள், உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும்.
ஆ கேளு நிலா.
உங்களுக்கு தெரிஞ்ச டிபார்ட்மெண்ட் ஆளுங்க யாராவது இருக்காங்களா அங்கிள்?
எனக்கு தெரிஞ்ச டிபார்ட்மெண்ட் ஆளுங்க இருக்காங்க. ஆனா இப்போ உங்க அண்ணனே டிபார்ட்மெண்ட்ல தானேமா இருக்கான்.
அவனை விடுங்க அங்கிள், அவன் கண்டுபிடிக்கிறதெல்லாம் எதுவுமே சரியில்லை. எவனையோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்து அவன் தான் கொலைகாரன் நிற்க வச்சிருக்கான். அவனை பார்த்தாலே காமெடி பீஸ் மாதிரி இருக்கு. சத்தியமா அவனை கொலைகாரன் ஏத்துக்கிறதுக்கு என் மனசு இடம் கொடுக்கல. கண்டிப்பா அவன் கொலை பண்ணியிருக்க மாட்டான். இவன் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவனை பிடிச்சி உள்ள வச்சிருக்கான். எனக்கு அதுதான் அங்கிள் ஒரே குழப்பமா இருக்கு. இந்த ஆளை வச்சு தான் இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கொலையை கண்டுபிடிக்கலாம் நான் யோசிச்சுட்டு இருந்தா, இவனுக்கு என்னோட மூணு வயசு நாலு வயசு தான் அதிகமாக இருக்கும் போல. அவன் எப்படி அங்கிள் இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி கொலை பண்ணியிருக்க முடியும்?
புரியுது நிலா, நீ சொல்றது எல்லாமே புரியுது. இதுக்கு முன்னாடி இந்த கொலையை விசாரிச்ச ஆளு எனக்கு தெரியும். அவரும் கிட்டத்தட்ட எனக்கு ஃப்ரெண்டு தான். அவரோட டீட்டெயில்ஸ் வேணா தரேன், அவர் வீட்டு அட்ரஸ் தரேன். நீ போய் அவரை மீட் பண்ணி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோ.
அங்கிள் நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா நிலா, இதுக்கு முன்னாடி நடந்த கொலையை விசாரிச்சவரு என்னோட ஃப்ரெண்டு தான். அவரால் இந்த கொலையை யார் பண்ணாங்கன்னு கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ அவர் டிபார்ட்மெண்ட்ல இல்ல, ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. இருந்தாலும் இதை பத்தின டீட்டெயில்ஸ் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல. நான் உனக்கு அட்ரஸ் வேணா சென்ட் பண்றேன், நீ போய் அவரை மீட் பண்ணி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கோமா.
ரொம்ப ரொம்ப thanks uncle. இது வரைக்கும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்திலே இருந்தேன். உங்களால் எனக்கு நிறைய ஹெல்ப் கிடைச்சிருக்கு.
அப்படிலாம் சொல்லாதம்மா, நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேனே, நீ என் பொண்ணு மாதிரி, உனக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் நான் பண்றேன்னு. நான் அவரோட அட்ரஸ் கொடுக்குறேன், நீ போய் நான் அமிச்சதா சொல்லியே விசாரிச்சுக்கோ. அவர் மூலியமா உனக்கு நிறைய க்ளூ கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அங்கிள், அவர்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் கேட்கணும்.
என்னம்மா கேளு.
இல்லை அங்கிள், பல வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வேலை செஞ்சிட்டு இருந்த ருக்மணின்றவங்க சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்கள பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியுமா, அவங்க சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. அவங்க பொண்ணால தான் அந்த முடிவுக்கு வந்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
அங்கிள், அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது கொடுக்க முடியுமா?
இல்ல நிலா, அவங்கள போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணல. அவங்கள வீட்லயே தூக்கு மாட்டிக்கிட்டது அந்த கயிறெல்லாம் கழட்டிட்டு அவங்கள அங்கேயே வச்சு இறுதி சடங்கெல்லாம் முடிச்சுட்டாங்க. ஹாஸ்பிட்டல் வரைக்கும்லாம் கொண்டு வரல. ஸோ அவங்களோட டெத்து பத்தி எனக்கு இவ்வளோதாம்மா தெரியும். அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான் தெரியும்.
ஓகே அங்கிள், அப்புறம் அவங்களோட பொண்ணு தென்றல் பற்றி ஏதாவது?
இல்லைம்மா, அந்த பொண்ணை பார்த்துருக்கேன். ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு. கிட்டத்தட்ட உன்ன மாதிரியே இருப்பா.
என்ன மாதிரியா?
ஆமா நிலா, அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு உன்ன மாதிரியே தான் இருப்பா. என்ன நீ கொஞ்சம் மாடலா இருக்க, அவ வில்லேஜ் பொண்ணு, அதுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ரொம்ப நெருக்கமா வச்சு பார்த்தா நீயும் அவளும் அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருப்பீங்க.
அப்படிங்களா அங்கிள்?
ஆமா நிலா, ஏன் உங்க வீட்ல யாரும் இதை பத்தி சொல்லலையோ?
இல்லை அங்கிள், யாரும் இதை பற்றி என்கிட்ட பேசலை.
சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கலாம். நீ அதை பத்திலாம் கவலைப்படாதம்மா. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. நீ ஃபர்ஸ்ட் இந்த கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணு.
சரிங்க அங்கிள்.
என்ன இவன் அப்பவே வரேன்னு சொன்னா இன்னும் ஆளையே காணோம். இது அவன மாதிரியே இருக்கே. ஏய் முரளி, இங்க இங்க. என்னடா எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? பார்த்தே பல வருஷம் ஆகுது. எங்க இவ்வளோ நாள் ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டு இருந்தேன். இப்போதான் சொந்த ஊருக்கே வருவோமேன்னு நம்ம ஊருக்கே வந்துட்டேன். நீ இங்க இருக்கிறதா கேள்விப்பட்டேன், அதான் உன் நம்பரை கண்டுபிடிச்சி வாங்கி கால் பண்ணேன். போன வாரமே கால் பண்ணேன், இப்பதான் மீட் பண்ண வான்னு சொல்ற. இல்லடா, என் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தேன், அதான். ஓ அப்படியா, இப்ப எப்படி இருக்கான் குழந்தை? ஆ நல்லா இருக்கான். ஆமா நீ எப்படி இருக்க? உனக்கும் ஒரு பையன் இருக்கான்ல, எப்படி இருக்கான் அவன்? அவனுக்கு என்ன, நல்லா இருக்கான். இன்னும் சொல்ல போனா அவனுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் வேற ஆக போகுது. ஓ அப்படியா, ஓகே ஓகே, கங்க்ராச்சுலேஷன்ஸ். தேங்க்ஸ்டா. ஆமா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்ன, என்னது? உன்கிட்ட நிறைய விஷயத்த பத்தி சொல்லணும், அதுதான் இங்க வர சொல்லியிருக்கேன். என்னடா என்ன விஷயம்? ஏன் நான் கேட்டதும் உன் முகமே மாறிடுச்சு? ரொம்ப முக்கியமான விஷயம்டா. உண்மையை சொல்ல போனா நம்ம எல்லார் உயிருக்கும் ஆபத்தும் கூட.